அனைவருக்கும் வணக்கம். பிக் பாஸ்ல இப்போ ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு. யாருக்கு அப்படின்னா ரவீனாவுக்கு தான் நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரவீனாவுடைய மைக் இருக்குல்லையா, அது வந்து செத்து போச்சாமா. ரவீனா வந்து அந்த மைக்கை வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சே உடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நியூஸ் வருது. இப்போ வந்து பிக் பாஸ் வந்து நிக்சனை கூப்பிட்றாரு, இந்த மாதிரி ரவீனாவுடைய மைக் வந்து போச்சு, அதனால அதுக்கு வந்து எல்லாரும் அஞ்சலி செலுத்துங்க, கண்ணீர் அஞ்சலி செலுத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே வந்து பார்த்தா எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ரவீனான்னு சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு மைக்கை வந்து உடச்சிட்டியே உடச்சிட்டியே உன்னை விட்டு போயிருச்சே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சொல்கிறாங்க. ஒரு ஒருத்தன் வந்து அவங்களோட கருத்தை வந்து சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து அர்ச்சனா வந்து சரியான ஒரு சம்பவம் வந்து பண்ணி விட்டாங்க. ரவீனாவுக்கு வந்து ஒரு பதிலடி கொடுத்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ரவீனா வந்து அர்ச்சனா சொல்லியிருந்துச்சுல, நீ பேசுகிறது வந்து ரொம்ப சவுண்டாக இருக்குது, இது இரிட்டேட்டிங்காக இருக்குன்னு. அதுக்கேற்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா வந்து ரவீனா மைக்கே போச்சு. அதனால் வந்து மைக்கை வந்து தொட்டு இப்படி இப்படி பண்ணிவிட்டு இந்த மாதிரி மைக்கை வந்து நல்லா பார்த்துருக்கலாம், முன்னாடியே காப்பாற்றி இருக்கலாம், இப்போ என்ன லேட்டாக போச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அங்கே இருக்க எல்லாருமே சிரிக்கிறாங்க. நான்லாம் என்னோடய மைக்கை வந்து பத்திரமா நான் வந்து பார்த்துருக்கேன், என்னோடய உயிர் போல் நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சரியான சம்பவம் வந்து பண்ணி விட்டாங்க. ரவீனா அப்படியே பார்க்குது, அந்த ஃபோட்டோவில் பண்ண பாருங்கள், அப்படியே பார்க்குது முழிச்சு முழிச்சுன்னு. ஒரு மைக்கை கூட உருப்படியாக வைக்க முடியல, மைக்கை கூட உடச்சிட்டு இந்த பிக் பாஸ்லேயே இந்த சம்பவம் இதுக்கு முன்னாடி நடந்தே இருக்காது, இந்த ரவீனா தான் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது குறித்து உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.